அந்த சக்தி பெறுறது அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட் புட் த்ரீ இப்படி போடுறோம்ல, போட்டுட்டு இப்படி போட்டுட்டு ரெண்டு கையை
ம். ஆமா, ஆமா. நான் இப்படி வைப்பேன், நான் இப்படி
எப்படி
வைக்கிறோம்.
வைப்போம்.
வச்சிடலாம்.
இப்படி மேலே இருந்தாக்கா அது ஈவனா எல்லாரும் மேலே இப்படி வச்சிருந்தா அவுட்.
ஆமா. ஒருத்தன் மட்டும் இப்படி வச்சிருந்தான்னா அவன் தான் ஜெயிச்சவன்.
ஒருத்த மட்டும் இப்படி தப்பா வச்சாக்கா அவங்க அவுட்டு அப்படின்னு இருக்கும்.
அவுட் ஆயிடும். ஓ.
அப்ப எல்லாருமே சேர்ந்துட்டு அது யார் கடைசியா அவுட் ஆகுறாங்களோ அவங்க என்ன பண்ணணும்னா வந்து பிடிக்கணும், எல்லாரையும் பிடிக்கணும்.
ஆமா, ஆமா.
பிடிக்கும் போது அவர் கிட்ட அப்படி வர்றாருன்னும் போது கீழே உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவரை பிடிக்க கூடாது.
பிடிக்கக்கூடாது.
ஏன்னா அவருக்கு சக்தி இல்ல, சக்தி இல்ல.
உயிர் போயிடுச்சு, சக்தி இல்லை. உயிர் கொடுத்து அதுக்கு பேர் அது.
அடுத்தவங்களை பிடிக்க போகணும். அதுக்குள்ள இன்னொருத்தர் வந்து இவங்க தலையில வச்சுட்டாக்கா அவங்களுக்கு உயிர் வந்துருச்சு, அவங்க எழுச்சிக்குவாங்க.
உயிர் வந்துருச்சு. ஆமா, ஆமா. உயிர் கொடுத்து இந்த விளையாட்டுக்கு பேரு.
அந்த சமயத்திலயே அவனை பிடிச்ச அவுட்டு. இது மாதிரி அடுத்தவங்களுக்கு உயிர் கொடுக்க காப்பாத்தி விட்டு விளையாட பங்கு பெறு, ஏஞ்சி ஓடலாம்.
ஆமா. இன்னொருத்தன் வந்து தலையில வச்சா எந்திரிச்சு ஓடலாம்.
அந்த மாதிரி விளையாட்டு இது.
தலையில கை வச்சா உயிர் வருதுன்னு நம்புறேன் பாருங்க.
சக்தி கொடுக்குறான்.
அதாவது சக்தி கொடுக்குறோம், நல்ல விதமா நினைச்சு நம்ம இப்ப இந்த ஆசீர்வாதம்
சக்தி கொடுங்க. அது இந்த சிவன் தலையிலே கை வச்ச அதுல இருந்து வந்த விளையாட்டா இருக்கும் வரம் கொடுக்குறது.
அந்த மாதிரி ஆமாம், வரம் கொடுக்குறது அந்த மாதிரி.
ஆனா இது இப்ப வேற மாதிரி விளையாடுறாங்க.
ம்.
நான் பள்ளியில பழக்கமா போறவங்களுக்கு நான் உயிர் கொடுத்துட்டேன், இல்லை சார் லாக் அண்ட் கீ அப்படின்னாங்க.
ம்.
லாக் அண்ட் கீயா? லாக் போட்டா நின்றுமா, கீ கொடுத்தா ஓடலாமா?
லாக் அண்ட்
லாக் அண்ட் கீ.
என்ன அதே தான் லாக் அண்ட் கீனா விளையாட்டு, இந்த விளையாட்டு தான் விளையாடுறாங்க. ஆனா பேர் லாக் அண்ட் கீன்னு வச்சிருக்காங்க.
அதான் இதுல இன்னொரு இது சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்கல்ல அவங்க, அது கூட நம்ம பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ம்.
ஏன்னா நல்ல அவங்களுடைய எனர்ஜி நம்ம நல்ல இதா ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா அது நல்ல எனர்ஜியா நம்மளுக்கு மாறும்.
நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், கெட்டதாக இருந்தால் கெட்டதாக இருக்கும்.
அவங்களே நெகட்டிவிட்டி நிறைய இருக்கிறவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பண்ணா நம்மளுக்கு நெகட்டிவிட்டி வரும்.
இந்த உயிர் ஒருத்தங்கிறன்னா நான் உனக்கு அவனை காப்பாத்துறேன், நீ என்னை காப்பாத்து. நான் உன்னை காப்பாத்துறேன், நீ என்னை காப்பாத்து.
ஆ.
நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண.
அதாவது மாரலாக வந்து ஒரு சப்போர்ட், மாரல் சப்போர்ட்.
ஆமா, நான் உனக்கு உதவுறேன், நீ எனக்கு உதவு. எப்படி ஒண்ணுமே இல்லாம போனா கூட உன்னை நான் அடிச்சு கொண்டு வந்துடுவேன்டா, தைரியம் வர்றா அப்படிங்கிற மாதிரியான விஷயமா அதுக்குள்ள மறைமுகமா இருக்கும்.
ஆ.
ஆமா, உதவுற மட்டும் இல்லை, உன்னை எனக்கு காப்பாத்தி உனக்கு ஒரு வாழ்க்கையே தர்றேன், நீ ஒண்ணுமே இல்லைன்னு இடிச்சு உட்காந்துடாத.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுதான். ம்.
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 இதுக்குள்ள இப்படிலாம் நம்ம இன்டர்பிரட் பண்ணலாம். அது இவனே கடவுளா மாறுறதுங்கிறது தான் பெரிய ஆச்சரியமான விஷயம்.
அது மாதிரி. ம்.
ஆமா.